ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் F M C G Expo and Food Bazaar two thousand twenty five. நாள் டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை திருவேற்காட்டில் நடந்த நாதக பொதுக்குழுவில் இருபத்தி ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தமிழர் தாயகத்தை கலப்பின தாயகமாக மாற்றி ஆக்கிரமிக்கும் சூழ்ச்சியே எஸ்ஐஆர். திட்டமிடப்படாத எஸ்ஐஆர் பணிகளால் ஒரு கோடி வாக்குகள் பறிக்கப்பட்டது. தேவேந்திர குல வேளாளரின் பட்டியல் இன வெளியேற்றம் கோரிக்கையை ஆதரிக்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கு வரும் வட மாநில தொழிலாளர்களுக்கு உள்நுழைவு அனுமதிச்சீட்டு வழங்க வேண்டும். பஞ்சமி நிலத்தை மீட்டு ஆதி தொல்குடி மக்களுக்கு நாதக வழங்கும். தமிழ் மன்னர்கள் பெயர்களை கருணாநிதி நீக்கினார், தமிழ்நாடு பெயரை ஸ்டாலின் நீக்குகிறார். பேருந்துகளில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என முழுமையாக எழுத வேண்டும். நீட் தேர்வில் இருந்து தமிழ்நாட்டிற்கு நிரந்தர விலக்கு தரும் மசோதாவிற்கு ஆளுநர் ஒப்புதல் தர வேண்டும். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை திருவேற்காட்டில் நடந்த நாதக பொதுக்குழுவில் இருபத்தி ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தமிழர் தாயகத்தை கலப்பின தாயகமாக மாற்றி ஆக்கிரமிக்கும் சூழ்ச்சியே எஸ்ஐஆர். திட்டமிடப்படாத எஸ்ஐஆர் பணிகளால் ஒரு கோடி வாக்குகள் பறிக்கப்பட்டது. தேவேந்திர குல வேளாளரின் பட்டியல் இன வெளியேற்றம் கோரிக்கையை ஆதரிக்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கு வரும் வட மாநில தொழிலாளர்களுக்கு உள்நுழைவு அனுமதிச்சீட்டு வழங்க வேண்டும். பஞ்சமி நிலத்தை மீட்டு ஆதி தொல்குடி மக்களுக்கு நாதக வழங்கும். தமிழ் மன்னர்கள் பெயர்களை கருணாநிதி நீக்கினார், தமிழ்நாடு பெயரை ஸ்டாலின் நீக்குகிறார். பேருந்துகளில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என முழுமையாக எழுத வேண்டும். நீட் தேர்வில் இருந்து தமிழ்நாட்டிற்கு நிரந்தர விலக்கு தரும் மசோதாவிற்கு ஆளுநர் ஒப்புதல் தர வேண்டும்.